ஆட்டத்தில் கடைசி மூணே மூணு பந்து தான் மிச்சம் இருக்குங்க. அந்த நேரத்தில் இருபத்தி நான்கு ரன்கள் யாராவது எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சத்தியமாக எடுக்கவே முடியாது. அதனால் நம்ம இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஆஸ்திரேலியா அணி அவங்க வெற்றியை கூட செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே அந்த இடத்துல கூட இந்திய அணியின் வெற்றியை விட்டு கொடுக்காத வெறும் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி Vaibhav. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல Vaibhav அந்த சின்ன பையன் அவனுக்கு இவ்வளவு பெரிய மூளையா அப்படின்னு விளையாண்ட புத்திசாலித்தனமான ஆட்டம். மேலும் இந்த மேட்சை பார்த்துக்கிட்டு இருந்த ஒவ்வொருத்தருடைய இதய துடிப்பும் பன்மடங்கு எகிற மாதிரியான ஒரு டென்ஷன் பிபி இது எல்லாமே எகிரி Vaibhav அந்த சின்ன பையனுடைய அபாரமான செயலால தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மேட்ச்ல இந்தியா வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட த்ரில்லரான திக்திக்கான யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையே நடந்த மூன்றாவது warm up match T twenty ஆட்டத்தில் நேற்று மாலை நடந்திருக்கு. அதாவது இந்திய அண்டர் நைன்டீன் பிளேயர்கள் அதே போல் இந்திய ஏ அணி பிரிவு பிளேயர்கள் எல்லாருமே சேர்ந்து ஆஸ்திரேலியா அணி பெர்த் கிரவுண்டில் தற்போது T twenty warm up match இவங்க எல்லாருமே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொடரில் ஆஸ்திரேலியா அணி பக்கம் ஸ்டீவ் ஸ்மித் அதே போல் டிராவிஸ் ஹெட், மேக்ஸ்வெல் உள்ளிட்ட சீனியர் பிளேயர்களை எதிர்த்து தான் நம்ம இந்திய அண்டர் நைன்டீன் பிளேயர்கள் அதே போல் ஏ பிரிவு பிளேயர்கள் எல்லாருமே இந்த warm up match T twenty ஆட்டத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே அவருடைய தலைமையில் நேற்று டாஸ் தோத்த நம்ம இந்திய அணி ஆஸ்திரேலியா அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க ஏற்கனவே முதலாவது மற்றும் இரண்டாவது டி டுவெண்ட்டி வார்ம் அப் மேட்ச்லையும் ஆஸ்திரேலியா அவங்க தோல்வியை தான் தழுவிருக்காங்க. அப்படிங்கிறதால இந்த மேட்ச்ல கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் ரொம்பவே இருந்துச்சு ஆஸ்திரேலியா அணிக்கு. அதுவும் டிராவிஸ் ஹெட் அவர் முடிவு கட்டிட்டார்னா இந்திய அணிக்கு எதிராக எப்படி பொழப்பாரு, பொல பொலன்னு பொழப்பாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே அறிஞ்சது தான். அதே மாதிரி தான் இந்த மேட்ச்ல ஆட்டத்தின் ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே பவுண்டரி, சிக்ஸர் இப்படி அதிரடியாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு டிராவிஸ் ஹெட். அதே போல இந்திய அணி பக்கம் அவிஷ்கான் பவர் பிளே முடிகிற வரைக்கும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பந்துகளை வீசி பார்த்தாங்க. ஆனாலுமே ஆஸ்திரேலியா அணி பக்கம் இருந்து ஒரு விக்கெட்டை கூட வீழ்த்தவே முடியல. இதனால பவர் பிளே முடிகிறப்ப எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்து ஸ்ட்ராங்கான வலுவான நிலையில இருந்தாங்க ஆஸ்திரேலியா. இப்படி இருக்க தொடர்ந்து அதிரடியாக விளையாண்ட ஆஸ்திரேலியா கரெக்டாக பத்தாவது ஓவரில் நூற்றி ஐந்து ரன்கள் இருக்கப்பதான் டிராவிஸ் ஹெட் எழுபத்தி எட்டு ரன்ல அவர் அவுட் ஆனார். விட்டா கண்டிப்பாக செஞ்சுரியை தாண்டி எங்கேயோ கொண்டு போயிருப்பாரு ஸ்கோரை. ஆனாலுமே சிக்ஸர் லைன்ல ஒரு மாதிரி டஃப் கேட்சை ஆயுஷ் மாத்ரே அவர் பிடிச்சதால அந்த இடத்துல விக்கெட் விழுந்துச்சு. அதுக்கப்புறமா வந்த ஸ்டீவ் ஸ்மித் அதே போல லோ ஆர்டர்ல பேட்டிங்க்கு இறங்கி வந்த மேக்ஸ்வெல் இரண்டு பேருமே கடைசி வரைக்கும் not out ஆகாம ஆஸ்திரேலியா அணியின் ஸ்கோரை கிடுகிடுன்னு இரநூறுக்கு மேலே கொண்டு போனாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கடைசி ஓவரில் மட்டுமே அவிஷ்கான் அவர் வீசின அந்த ஓவரில் அதை விட மோசமான ஓவர் இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். No ball, wide ball, extra, அப்புறம் ஃபோர் சிக்ஸ் இப்படி எல்லாத்தையுமே வாரி வழங்கி முப்பது ரன்களை அவிஷ்கான் கடைசி ஓவரில் வாரி வழங்கிட்டாரு. இதனால இரநூத்தி முப்பத்தி எட்டு ரன்கள் ஆஸ்திரேலியா இருபது ஓவருக்கு எடுத்துட்டாங்க. ஸோ டி டுவெண்ட்டி ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரநூறு ரன்னை கடந்தாலே கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய டஃப்பான ஸ்கோர் தான். ஆனாலுமே இந்திய அணி பக்கம் ஆயுஷ் மாத்ரே, அதே போல் முக்கியமாக பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி Vaibhav மாதிரியான பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த டார்கெட்டை ஒரு சிறிய டார்கெட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்திய அணி பக்கம் பேட்டிங் களம் இறங்கினாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கே காத்திருந்தது. ஏன்னா இரண்டாவது டி டுவெண்ட்டி நல்ல பேட்டிங் பிச், அதாவது பிச் லைன் டூவில் விளையாண்டுருந்தாங்க. ஆனால் பிச் நம்பர் த்ரீயை இந்த மேட்ச்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிச் பார்த்தீங்கன்னா நல்லா பால் பவுன்சர் ஆகி பேட்ஸ்மேன்களை அடிக்க கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு பிச்சாக இருந்திருக்கு. இதனால நம்ம இந்திய பேட்ஸ்மேன்கள் ரன் எடுக்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. முக்கியமாக ஆயுஷ் மாத்ரே முதல் ஓவர் மேடின் ஓவராக ஆஸ்திரேலியா அணிக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் மறுமுனையில் சூரியவன்ஷி Vaibhav அவர் இறங்கலை. ஓப்பனராக இறங்குற வாய்ப்பு ஆயுஷ் மாத்ரே கொடுக்காம நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன், ஆயுஷ் மாத்ரே இவங்க இரண்டு பேருமே தான் ஓப்பனராக இறங்கினாங்க. ஆனால் ஆயுஷ் மாத்ரே ஃபர்ஸ்ட் ஓவரே மேடின் ஓவராக கொடுத்துட்டாரு. இது ரொம்ப பெரிய ஒரு ப்ளோவாக இந்திய அணிக்கு இருந்துச்சு. ஆனாலுமே இரண்டாவது ஓவரில் இருந்து சாய் சுதர்ஷன் தர்ம அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே ஃபோர் சிக்ஸர் அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சதால பவர் பிளே முடியறதுக்கு உள்ளேயே இந்திய அணியின் ஸ்கோர் எழுபத்தி ஐந்தாக இருந்துச்சு. முக்கியமாக சாய் சுதர்ஷன் அவர் மட்டுமே பத்தொன்பது பந்துக்கு ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. ஆனா ஆயுஷ் மாத்ரே பாலுக்கு பால் சிங்கிள் மட்டுமே எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரைக்கை வெறும் ரொட்டேட் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க ஒன்பதாவது ஓவர்ல சிக்ஸர் அடிக்க ட்ரை பண்ணிட்டு ஆயுஷ் மாத்ரே சிக்ஸர் லைன்ல கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. இப்படி இருக்க அப்பதான் சூரியவன்ஷி Vaibhav மூன்றாவது பேட்ஸ்மேனாக உள்ள வர ஆஸ்திரேலியா அவங்க ஃபீல்டு செட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பவுண்டரி லைன்ல கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. இதனால சூரியவன்ஷி Vaibhav அவர் அடிச்சா ஒன்று சிக்ஸர் தான் அடிக்கணும், ஃபோர் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சர்க்கிளுக்கு வெளியே Vaibhav எந்தெந்த டைரக்ஷன் எல்லாத்துலேயுமே ஃபோரை அடிப்பானோ அதே டைரக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபீல்டர்களை செட் பண்ணிட்டாங்க. போலிங்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கடினமாக இருந்ததால் வைபவால் ஃபோர் அடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. சிங்கிள் மட்டுமே எடுக்க முடிஞ்சுது. ஆனால் எடுக்க வேண்டிய டார்கெட் என்னமோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது. நிச்சயமாக Vaibhav ரொம்ப நேரத்துக்கு அமைதியாக இருக்க முடியாத சூழ்நிலை தான் அங்கே நிலவுச்சு. ஸோ இப்படி இருக்க பத்து ஓவருக்கு எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த நம்ம இந்திய அணி பதினோராவது ஓவரில் இருந்து தான் சாய் சுதர்ஷன் Vaibhav ரெண்டு பேருமே ஜெட் ஸ்பீடில் அடிக்க ஆரம்பித்தாங்க. முக்கியமாக Vaibhav பன்னெண்டாவது ஓவரில் மேக்ஸ்வெல் அவர் போட்ட அந்த ஓவரில் சர்ரு சர்ருன்னு அஞ்சு சிக்ஸர்களை பறக்க விட்டு அது வரைக்கும் அடக்கி வச்சிருந்த அந்த ப்ரெஷர் எல்லாத்தையுமே ஈஸியாக ரிலீஃப் பண்ணி விட்டாரு Vaibhav. அதே போல் மறு முனையில் சாய் சுதர்ஷன் அவரும் ஸ்ட்ரைக்கை கரெக்டாக கிடைச்ச பால் ஃபோர் சிக்ஸ் அதுக்கப்புறமா சிங்கிள் இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க இரண்டு பேருமே மேட்சை ரொம்ப ஈஸியாக இந்தியா ஜெயிச்சிருவாங்க, ஒன்று இரண்டு ஓவர் மீதம் இருக்கிறப்பவே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு ரொம்ப அற்புதமாக மேட்சை கொண்டு போனாங்க. கடைசி அஞ்சு ஓவருக்கு இந்தியா எடுக்க வேண்டிய டார்கெட் நாற்பத்தி அஞ்சாக மட்டுமே இருந்துச்சு. விக்கெட் ஒன்னே ஒன்று தான் விழுந்திருந்துச்சு. சாய் சுதர்ஷன் செஞ்சுரி நோக்கி போயிட்டு இருக்காரு. Vaibhav அரை சதத்தையும் கடந்திருந்தாரு. இதனால இந்த ஆட்டத்தில் இந்தியா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா தேவையில்லாத ஒரு ரன் அவுட்ல சாய் சுதர்ஷன் சிக்கி பதினாறாவது ஓவர்ல விக்கெட்டை இழந்தாரு. ஆனாலுமே இந்தியா ஈஸியா ஜெயிச்சுவாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து வந்த துருவ் ஜுரல், யாஷ் தயால் இன்னும் அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே ஒரு நான்கு விக்கெட் அடுத்தடுத்த இரண்டு ஓவர்லேயே இந்தியா பொட்டு போட்டுன்னு இழந்துட்டாங்க. இதனால கிடுகிடுன்னு ரன் ரேட் ஏறினது மட்டும் இல்லாம பேட்டிங் ஆர்டர் இல்லாம ரொம்ப ப்ரெஷருக்கு இந்தியா தள்ளப்பட்டிருந்தாங்க.
Vaibhav மட்டும்தான் ஒரே நம்பிக்கையாக களத்துல நின்றுகிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க கடைசி ஓவர் அந்த ஆறு பந்துக்கு எடுக்க வேண்டிய டார்கெட் இருபத்தி ஏழு ரன்னாக இருந்துச்சு. ஸோ டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் கடைசி ஓவரில் இருபத்தி ஏழு ரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக பெரிய விஷயம்தான். இப்படி இருக்க Vaibhav முதல் பாலை சிக்ஸர் அடிக்க ட்ரை பண்ணாரு. ஆனால் பால் பார்த்தீங்கன்னா பவுன்சர் பாலாக போட்டதால அந்த பாலை ஏறி அடிக்க ட்ரை பண்ணி டபுள் ரன் தான் எடுக்க முடிஞ்சுது. அந்த பால்ல பெரிய ஷாட் அடிக்க முடியல. இப்படி இருக்க இரண்டாவது பாலையும் Vaibhav அடிக்க ட்ரை பண்ண அந்த பாலும் பவுன்சர் பாலாக போட அந்த பாலை Vaibhav மிஸ் பண்ணிட்டாரு. இப்படி இருக்க மூன்றாவது பந்து மீண்டும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Australia fast bowler bouncer ball போட அந்த பால் வைடு பாலாக போயிடுச்சு. இப்படி இருக்க மீண்டும் வீசப்பட்ட அந்த மூன்றாவது பால்ல மீண்டும் தலைக்கு மேல வந்த சுழட்டி அடிக்க ட்ரை பண்ணாரு. ஆனா அந்த பாலுமே மிஸ் ஆயிடுச்சு. கரெக்டா பேட்ல கனெக்ட் ஆகல. இதனால மூன்று பந்துகள் வீணாயிடுச்சு. ஆனா கடைசி ஓவர்ல எடுத்தது என்னமோ மூணு ரன் தான். அதனால நம்ம இந்தியா இந்த ஆட்டத்துல தோத்துட்டாங்க, ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்க எல்லாருமே அவங்களுக்கே அப்படியே சேர பண்ணிக்கிட்டு அந்த வெற்றியை ஒரு நிமிடம் ஆஸ்திரேலியா பிளேயர்கள் எல்லாருமே மைதானத்திலேயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அந்த நான்காவது பந்தை போலர் வீச வர அந்த பாலை அப்படியே பின்பக்கம் சுழட்டி சிக்ஸர் அடிக்க Vaibhav உடனே யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற டென்ஷன் பரபரப்பு பிபி எல்லாருக்குமே ஏற்பட ஆரம்பிச்சுது. ஆனாலுமே எப்படி பார்த்தாலும் எல்லா பாலுக்குமே சிக்ஸர் அடிச்சா கூட இந்தியா ஜெயிக்க முடியாத நிலைமை இருந்தது. ஆனாலுமே Vaibhav இப்ப எப்படியாவது போலரை நோ பால் போட வச்சாதான் இந்தியாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ண Vaibhav நேரடியாக பால் நல்லா முன்னாடி வந்து ஏறி வந்து அந்த பவுன்சர் பாலை அடிக்க ட்ரை பண்ணாரு Vaibhav. ஸோ எதிர்பார்த்தது போலவே அந்த பால் வழக்கத்தை விட அதிக பவுன்சராக ஆஸ்திரேலியா போலர் போட்டாரு. ஆனால் முன்னாடி வர்ற மாதிரி உடனே Vaibhav பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி கிரீஸுக்கு உள்ளேயே போயிட்டாரு. இதனால பால் வழக்கத்தை விட ரொம்பவே தலைக்கு ஹைட், அதாவது பேட்ஸ்மேன் பேட்லேயே பட முடியாத அளவுக்கு ரொம்ப ஹைட்டாக பால் போச்சு. அந்த பாலையுமே விடாத Vaibhav சிக்ஸர் அடிக்க லெக் அம்பையர் அந்த பால் ரொம்பவே ஹைட்ல போச்சு அப்படின்னு நோ பால் கொடுத்துட்டாரு. ஸோ இதனால Vaibhav போலரை குழப்பி வேணும்னே ரொம்ப அதிக பவுன்சர் போட வச்சதால வைபவுடைய புத்திசாலித்தனத்தால அந்த பால் நோ பாலாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமா கடைசி இரண்டு பந்துக்கு இரண்டு சிக்ஸர் அடிச்சா ஜெயிக்க வேண்டிய நிலைமை அப்படியே தலைகீழாக இந்தியாவுக்கு சாதகமா மாறி இருந்தது. இப்படி இருக்க கேப்டன் வந்து உடனே போலரை திட்டி நீ பவுன்சர் பால் எல்லாம் போட வேணாம், சாதாரண பால் போடு அப்படின்னு சொல்ல வழக்கம் போல ஒரு ஃபுல் டாஸ் பால் போட்டாரு. அந்த பாலையும் Vaibhav சிக்ஸர் அடிக்க அதுக்கப்புறமா கடைசி பால்ல டென்ஷன் ஆகி வழக்கமான ஒரு யார்க்கரை போடலாம் அப்படின்னு போட ஆரம்பிச்சு யார்க்கர் லைனை மிஸ் பண்ண அந்த பாலும் சிக்ஸருக்கு போக கடைசியா கடைசி மூணு பந்துக்கு இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்னு அந்த வெற்றியை கொண்டாடின ஆஸ்திரேலியா அணிக்கு அதிர்ச்சியை கொடுத்து நம்ம இந்திய அணியை தோல்வி அடைஞ்ச ஆட்டத்துல இருந்து வெற்றி பெற வச்சிருக்காரு சூரியவன்ஷி Vaibhav. வெறும் பதினான்கு வயது சிறுவன் போலரை முன்னாடி போய் கன்ஃபியூஸ் பண்ணி அதுக்கப்புறமா பின்னாடி வந்து நோ பால் போட வச்சு இந்த மேட்ச்ல ஜெயிக்க வச்சுது. யாராலையுமே நம்ப முடியல, இந்த பதினான்கு வயது சிறுவன் இவ்வளவு புத்திசாலித்தனமா திங்க் பண்ணி செயல்படுறானே அப்படின்னு. அந்த அளவுக்கு பரபரப்பு டென்ஷனா போன இந்த ஆட்டத்துல இந்தியா கடைசியா தோல்வி அடைஞ்சு வெற்றி பெற்றிருக்காங்க. இதனால Vaibhav அவரை தற்போது ஆஸ்திரேலியா மண்ணில் இந்த மேட்சை பார்த்த எல்லாருமே பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.